SrisankaratV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, நல்ல ஒரு ஹாலிடே. இன்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் மந்த் எண்டு. நமக்கு இந்த வீக்கெண்ட் எப்படி இருக்கும், இன்றைய ராசி பலன் என்ன, அதோடு சேர்ந்த மகர ராசி நேயர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அதையும் பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசியில் வந்து மூன்று கிரகங்கள் சேர்ந்திருக்கு. குரு, சூரியன், சுக்கிரன். ஸோ சுக்கிரன் வந்து நம்ம பார்த்தோம் பெயர்ச்சி வந்து மேஷ ராசிக்கு வந்துட்டார் அப்படின்னு. ஸோ இந்த மூணுமே நம்மளுடைய ராசியில் இருக்கிறதுனால இன்றைய நாளில் நல்ல ஒரு ஹாலிடேயாக இருந்தாலும் கூட சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே ரொம்ப உஷ்ணம் வெளியில், ஹீட்டு ஜாஸ்தி. அதனால் உங்களுக்கு வந்து சில பேருக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம். இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன வயிறு சம்மந்தப்பட்டது மற்றும் பிறப்பு உறுப்புகள் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த யூடிஐ ப்ராப்ளம் மாதிரி, அந்த மாதிரி சில பேருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் உங்கள் ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா ஹைட்ரேட் பண்ணுங்கள், நிறைய தண்ணி குடிங்க. வெயிலில் எங்கேயும் போகாமல் இருந்தாலே இந்த நாள் நல்ல நாளாக இருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு. ஒரு சில நேரங்களில் சாயங்கால நேரம் நமக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸை போய் பாருங்கள், இல்லை வந்து ஒரு ஷாப்பிங் போகலாம். ஸோ இன்றைக்கி நமக்கு நாள் நல்லா இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாலும் கூட சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட சில உடல் உபாதைகள்னால நமக்கு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனோ இல்லை ஒரு இரிட்டேஷனோ இருக்கும். அதனால் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் தீர்வதற்கு இன்றைக்கி ஒரு நல்ல அம்மன் கோயிலுக்கு சாயங்கால நேரம் போயிட்டு வரலாம். ரிஷபராசி அன்பர்கள், கிருத்திகா ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரன் வந்து தனுசு ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம். இல்லை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சின்ன சின்ன வேலைகள் கூட நமக்கு முடியாமல் போகும் பொழுது நமக்கு மன சஞ்சலங்கள் ஏற்படும். இன்னைக்கு நல்ல ஒரு சிவன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. குறிப்பாக அம்மன் ஆலயத்திற்கு போகும் பொழுது பசும் நெய் தானம் செய்யலாம் இந்த ரிஷபராசி அன்பர்கள். எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் அமைகிறது. இவங்களுக்கெல்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாயங்கால நேரத்தில் இன்னைக்கு ஒரு நல்ல அம்மன் கோவில், அதுவும் ராகு காலத்தில் போகும் பொழுது மனசிற்கு திருப்தியாக இருக்கும். நெய் தானம் செய்வது நல்லது ஆலயங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசிநாதன் புத பகவான் நீச்சம் பெற்றிருக்கிறார். அதோடு சேர்ந்த ராகு மற்றும் செவ்வாய் பத்தாம் இடத்தில். நமக்கு வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையோ அல்லது வேலை செய்யக்கூடிய நபர்கள்னாலேயோ சில குழப்பங்களும் சில மாற்றங்களும் வரலாம். சில பேர் வீட்டிலலாம் நமக்கு திடீர்னு ஏதாவது ரொம்ப முக்கியமாக ஒருத்தரை டிபெண்ட் பண்ணியிருப்போம், அவங்க இல்லை அப்படிங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த மாற்றம் ரொம்ப நல்லது. புதுசாக வரக்கூடிய மாற்றங்கள் நமக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் மாற்றம் நமக்கு வாழ்க்கையில் நன்மையை தரக்கூடியதாகவும் இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு, வியாபாரிகளுக்கு குறிப்பாக. இன்னைக்கு இந்த மிதுன ராசி நேயர்கள் எல்லாம் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது நல்லது. கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் இது போன்ற விஷயங்கள்ல மனதிற்கு நிறைவாகவே அமையும். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். இன்னைக்கு நமக்கு சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு விநாயகரினுடைய வழிபாடு சிறந்தது. ஆலயத்திற்கு சென்று பால் அபிஷேகம் செய்யலாம். சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசிநாதன் சூரியன் குருவுடனும் சுக்கிரனுடனும் சேர்ந்திருந்தார். சிம்மராசி நேயர்களுக்கெல்லாம் மனசிற்கு ஒரு திருப்தியாக இருந்தாலும் கூட சின்ன சின்ன உடல் உபாதைகளால் மனதில் சின்ன ஒரு ஆதங்கம் வந்து இருக்கும். ஒரு சண்டே கூட நம்மளால நல்லா ஃப்ரீயாக இருக்க முடியலையே அப்படின்ட்டுன்னு இன்னைக்கு கோதுமை தானம் செய்யுங்க. ஆதித்ய ஹிருதயம் படிங்க. சூரிய காயத்ரி படிப்பது நல்லது. கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய கேது மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு புதனுடன் இருப்பதனால் ஒரு சின்ன உடல் பிரச்சனைகள் இல்லை மைக்ரேன் போன்ற விஷயங்கள் நம்மளை வந்து இன்னைக்கு ஒரு மனசுல சின்ன கிளேசங்கள் ஏற்படுத்தும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அன்னதானங்கள் செய்வது நல்லது. ஆலயங்களுக்கு அரிசி தானம் செய்ய ரோகங்கள் தீரும். துலாம் ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதில் திடமும் ஆரோக்கியமான நாளாகவும் இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்றம் இறக்கங்கள் இருக்கக்கூடியதாக இருந்தாலும் இன்னைக்கு நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றி தரும். இன்னைக்கு வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு முடிவை எடுக்கலாம். நண்பர்களின் உதவி இன்று மனதிற்கு ஆறுதலை தருவதாகவே அமைகிறது. இன்னைக்கு ராகு காலத்தில் துர்கைக்கு விளக்கேற்றுறது ரொம்ப சிறப்பு. துலாம் ராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். நண்பர்களுக்காக அலைய வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதிய நண்பர்கள் மூலமாக சில பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆகவே உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. இரண்டாம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் கொடுக்கல் வாங்கல் மற்றும் பண விவகாரங்களில் சில பிரச்சனைகள் வரும். எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் மற்றும் இன்றைய நாளில் மனதிற்கு ஆறுதலாக இருக்க முருகப்பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது. கந்த சஷ்டி கவசம் படிக்கவும்.
தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பார். நீண்ட நாளாக தடைப்பட்ட திருமணங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இன்று உண்டு. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சந்திரனின் சஞ்சாரம் ராசியில் இருப்பது இன்று பல பிரச்சனைகளுக்கும் பல குழப்பங்களுக்கும் தீர்வுகளை கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் இன்று பைரவருக்கு தீபம் ஏற்றுவதும் மற்றும் சரபேஸ்வரரை வணங்குவதும் பகைவர்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவும் அமையும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமைகிறது. காலை வேளையில் இன்று நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மாலை பொழுதில் நண்பர்கள் மூலமாக நற்செய்திகள் காத்திருக்கிறது. உறவினர்களின் வருகை நன்மையை தரும். இன்று நல்ல ஒரு மனதிற்கு நிறைவான நாளாகவே இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றியும் உண்டு. கும்பராசி அன்பர்கள், குழந்தைகளால் இன்று பெருமை சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்று நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று இரு சக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது இது சம்பந்தப்பட்ட யோகங்கள் அமையும். கும்பராசி நேயர்களுக்கு பல நாட்களாக நீங்கள் பிரச்சனையில் இருந்த ஒரு சில விஷயங்கள், குடும்ப விஷயங்கள் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்டது, நிலம் பூமி சம்பந்தப்பட்டது, இது யாவும் தீர்வதற்கு வழி பிறக்கும். நண்பர்களின் வருகை நன்மையை தரும். இன்று ஞாயிற்றுக்கிழமை ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது நல்லது. மீனராசி நேயர்கள், நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு மனக்குழப்பங்கள் இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு, புதன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் மீனராசி நேயர்களுக்கு சற்று உடல் உபாதைகள் வரலாம். கால் சம்பந்தப்பட்டது மற்றும் கட்டி, ஸ்கின் சம்பந்தப்பட்டது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. குறிப்பாக பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருந்தால் இந்த நாள் நல்ல நாளாகவே இருக்கும். பெண்கள் குறிப்பாக உங்களினுடைய சமையல் அறையில் வேலை செய்யும் பொழுது நெருப்பினால் காயம் உண்டாவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால மீனராசி அன்பர்கள் இன்றைய நாளில் காலை வேளையில் சூரிய பகவானை பிரார்த்தனை செய்து ஆதித்ய ஹிருதயம் படிப்பதோ அல்லது சூரிய காயத்ரி படிப்பதோ நல்லது. இன்று கோதுமை தானம் செய்து சூரிய பகவானை வணங்கினால் நெருப்பினால் உண்டாகக்கூடிய பயம் நீங்கும். மீனராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேன்மைப்படுவதற்கும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு தீபம் ஏற்றலாம். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்னைக்கு குரு பெயர்ச்சியில் மகர ராசி நேயர்களுக்கு என்ன பலன் பார்க்கலாம். இந்த மகர ராசி நேயர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் செல்லக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு பூர்வ புண்ணியத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு வலிமையை கொடுப்பார். இது நாள் வரைக்கும் ஏழரை சனியினால் பாதிப்பு அடைந்த இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்திற்கு செல்லக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுக்கு பல விதமான பூர்வ புண்ணியங்களினுடைய நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். குழந்தை பாக்கியங்கள் மற்றும் வீடு வாங்குவது, அயல்நாட்டிற்கு சென்று வேலை வாய்ப்புகள் தேடுவது, இது அனைத்துமே நீங்கள் நினைக்கிற மாதிரி நன்மையை தரக்கூடியதாகவே இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் மற்றும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் உங்களுக்கு பண விவகாரங்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவார். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வரவேற்கத்தக்க ஒரு குரு பெயர்ச்சியாக அமைகிறது. பெண்களுக்கு குறிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு பொன் பொருள் பொருளாதாரம் நல்லா நன்றாக சேரும். இன்னும் அவர்களுக்கு தொழிலில் நல்ல மேன்மையும் வளர்ச்சியும் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் தீரும் மற்றும் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்களில் இதுவரையில் இருந்த மன கஷ்டங்கள் தீர்ந்து நல்ல ஒரு மாற்றத்தை இவர்கள் பார்க்கலாம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியில் இவர்களுக்கு மாற்றங்கள் நன்மையை தந்தாலும் கூட சின்ன சின்ன உடல் ஆரோக்கியத்தால் மருத்துவ செலவுகள் வரலாம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த பரிகாரமாக நீங்கள் என்ன செய்யலாம்? குரு வாரத்தில் குரு ஹோரையில் காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் மௌன விரதம் இருப்பது நல்லது. அதே போல நீங்கள் தீபமேற்றி குரு பகவானை வீட்டில் இருந்தபடியே வழிபாடு செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் மகர ராசி நேயர்களுக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலனும் மற்றும் இன்றைய நாளுக்கான தின பலனும் பரிகாரங்களையும் பார்த்தோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.